மூணாருக்கு சுற்றுலா வந்த மும்பையை சேர்ந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட பிரச்சனையில் மூணார் டாக்ஸி தொழிலாளிகளுக்கு பின்துணையுடன் INTUC முன்வந்துள்ளது. சம்பவத்தில் டாக்ஸி ஓட்டுநர்களின் லைசென்ஸ் ரத்து செய்த நடவடிக்கையை பின்வாங்க வேண்டும் என்று INTUC மாவட்ட பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி கேட்டுக் கொண்டுள்ளார். ஆன்லைன் டாக்ஸியில் மூணாருக்கு வந்த இளம்பெண்ணுக்கு ஏற்பட்ட அனுபவம் மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்திய நிலையில் இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் மூணாறில் டாக்ஸி தொழிலாளிகளுக்கு பின்துணையுடன் INTUC முன்வந்துள்ளது. இந்த பிரச்சனையில் சம்பந்தப்பட்ட டாக்ஸி ஓட்டுநர்களின் லைசென்ஸ் ரத்து செய்த நடவடிக்கையை பின்வாங்க வேண்டும் என்று INTUC மாவட்ட பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி கேட்டுக் கொண்டுள்ளார்.
மூணாறில் கிட்டத்தட்ட ஒரு 500 டூரிஸ்ட் வண்டி ஓடி இருக்கு. நியாயமான லைசன்ஸ் அடைச்சு இன்சூரன்ஸ் அடைச்சு வண்டி ஓடி இருக்கு. இதோட அவங்க குடும்பத்துடைய ஜீவாதாரம் அதுதான் ஓடிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நிலைமையில வெளியிலிருந்து யூபர் கம்பெனி வந்து அவங்க கிட்ட ஆயிரக்கணக்கான வண்டி இருக்கு. அவங்க வெளியிலேருந்து கம்பெனி புக் பண்ணி வராங்க, பிரச்சனை இல்லை. மூணாறில் அதே வண்டிகளை இங்கே போட்டுக்கிட்டு இங்கே ஆன்லைனில் புக்கிங் பண்ணி ஓடும்போது இங்கே உள்ள டிரைவர்மார்களுக்கு ஓட்டம் மிகவும் பாதிக்கும். அப்படி வரக்கூடாது. அப்படி தான் அவங்க வீட்டு இங்கே உள்ள டிரைவர்மாரும் போய் கேட்டது. வண்டி புக் பண்ணி வந்து போட்டப்போ ஓட்ட பற்றி இல்லை, இங்கேயே வண்டி போட்டு ஓட்டும் போது அது டிரைவர்மாருடைய ஜீவாதாரம் பாதிக்கப்படும். அதை தான் கேட்டாங்க. போலீஸுக்கு இங்கே உள்ள நடைமுறைகள் தெரியும். அதை போலீஸு அந்த கெஸ்ட்டு எடுத்து சொன்னாங்க. அவ்வளோதான். போலீஸ் வேறு ஒன்றும் இல்லை. இங்கே உள்ள காலங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் வெளியில் வந்து புக்கிங் வந்து இங்கே போட்டு ஓட்டக்கூடாதுன்னு தான் போலீஸ் சொன்னாங்க. போலீஸ் ரெண்டு போலீஸுக்காரங்களும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு, அதுவும் தவறு. அதே மாதிரி 3 டிரைவர்மாருடைய லைசன்ஸை 6 மாதம் ரத்து பண்ணியிருக்கு. அது வன்மையாக INTUC மூலம் கண்டிக்கிறோம்.
சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காமல் வீழ்ச்சி ஏற்படுத்திய காவலர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கையிலும் ஜி முனியாண்டி விமர்சனம் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம்தான் மும்பையிலிருந்து மூணாருக்கு வந்த இளம்பெண் மூணாறில் வைத்து தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை குறித்து வீடியோ வழியாக சமூக வலைதளங்களில் வெளியிட்டது. இந்த வீடியோ வைரலானதோடு பிரச்சனையில் எதிர்ப்புகள் அதிகரித்தது. இந்த நிலையில் சம்பவத்தில் உட்பட்டவர்களுக்கு எதிராக காவலர்கள் மற்றும் மோட்டார் வாகனத்துறையின் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. போக்குவரத்து துறை அமைச்சரும் இதில் நடவடிக்கை எடுத்துள்ளார். இதற்கிடையில்தான் டாக்ஸி தொழிலாளிகளுக்கு பின்துணையுடன் INTUC முன்வந்துள்ளது. News bureau, Munnar.